நடிகை நஸ்ரியாவுக்கு என்னாச்சு?
ஒரு 4 மந்த்ஸாகவே அவங்க வந்து வெளியிலேயே வரல. nazriya எங்கே எங்கே அப்படிங்கிற அளவுக்கு சோசியல் மீடியாவில் பேசுகிற அளவுக்கான ஒரு ஸ்டேஜில் இருந்தது.
இப்போ எதையுமே ரிசீவ் பண்ணாமல் ஒரு தனிமைப்படுத்திக்கிட்டு ஒரு மன உளைச்சல்ல இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
பகத் பாசிலுக்கும் அவங்களுக்கும் இப்போ அண்டர்ஸ்டாண்டிங் சரியான முறையில் இல்லைங்கிற ஒரு மெசேஜ் தான் வருது. சூக்ஷ்ம தர்ஷினி படத்தினுடைய அந்த படப்பிடிப்பில், அந்த ப்ரொமோஷனில், அதுக்கப்புறம் அவங்க கலந்துக்கிட்ட விஷயங்களை இன்டர்வியூலாம் சோசியல் மீடியாவில் பேசுகிற விஷயங்களை வச்சு நம்ம விஷயத்தை கன்வே பண்ணோம்னா பேசில் ஜோசப்புக்கும் அவங்களுக்கும் நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வேற சொல்கிறாங்க.
ஃபகத் ஃபாசிலுக்கும் அவங்களுக்குமான அந்த உறவுல ஏதோ ஒரு விரிசல் இருக்காது. அதாவது விவாகரத்து போகிற அளவுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை
இல்லை, கண்டிப்பாக. ஏன்னா அவங்க சொல்கிறாங்க இல்லையா, தனிப்பட்ட விஷயங்களை ஷேர் பண்ண முடியலங்கிறாங்க. கிட்டத்தட்ட இன்னொரு 1 வீக்லேயே அவங்களோட என்ன சொல்ல வராங்க விஷயத்தை அவங்களே ஸ்டேட்மெண்ட்டில் கண்டிப்பாக சொல்ல வருவாங்க. படங்களில் பார்க்குற பகத் பாசில் வேறு, லைவாக பார்க்குற பகத் பாசில் வேறு. யார் ஒரு கேரக்டர் வந்து 2 விதமான ட்ராவல் பண்ணுவாங்க.
திரைப்படத்தில் ஒரு காட்சி வைக்கிறாங்க, அது வந்து nazriya பற்றி தப்பாக வந்து எனக்கு இது நான் வந்து அலோவ் பண்ணல, என்ன ஏன் இப்படி தப்பாக காட்டுறீங்கிற ஒரு கோபத்தில் போய் ஒரு வழக்கு போடுறாங்க, ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க. ஆனால் காதலித்து திருமணம் செஞ்சுருக்காங்க. அவங்க அப்படி டக்குனு தடாலடியாக ஒரு முடிவு எடுக்கக்கூடிய விஷயமா இல்லைல்ல.
இவரு தான் டைமே இல்லாமல் இருக்காருங்க. பகத் பாசில் பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு சொல்லி ஹிந்தி வரைக்கும் போகிறாரு அவர். இது இவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஈகோ கூட கிளாஷ் ஆகலான்னா.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட திண்டுக்கல் வெங்கடேசன் சார் இருக்காரு. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
இப்போ நடிகை நஸ்ரியாவுக்கு என்னாச்சு, அதாவது நடிகர் ஸ்ரீக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரமாக பரபரப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க. லோகேஷ் கனகராஜ் ஒரு அறிக்கையை ஒன்று கொடுத்து முடிச்சிட்டாரு. இப்போ நஸ்ரியாவுக்கு என்னாச்சு அப்படின்ட்டு அவங்க கொடுத்த அறிக்கையின் மூலியமாக பல விஷயங்கள் எக்ஸ்ட்ரீமாகவும் நிறைய பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. ஃபகத் ஃபாசிலுக்கும் அவங்களுக்கும் ஏதாவது சண்டையா, இல்லை தனிப்பட்ட முறையில் உடல் ரீதியாக எதுவும் பிரச்சனையா அப்படின்ட்டு பல வியூகங்கள் அடிப்படையில் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. நஸ்ரியாவுக்கு என்ன சார் ஆச்சு?
இல்லை, தனிப்பட்ட முறையில் வந்து அவங்களுக்கு வேறு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இப்போ ஸ்ரீக்கு இருந்தது வேறு ப்ராப்ளம், அதை இதையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ண முடியாது நமக்கு. பட் இவங்களுக்குள்ள அந்த ஒரு டிப்ரெஷன்லேயே nazriya இருக்கிறதுமையான ஒரு தகவல் தான் வருது எனக்கு அதை. பட் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாகவே அந்த டிப்ரெஷனில் போய் லாக் ஆகி ஸோ வீட்டுக்குள்ளேயே அவங்க இருக்கிறது மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து இருக்காங்க அவங்க. ஏன்னா இப்போ அந்த லாஸ்ட்டாக படம் வந்து சூக்ஷ்ம தர்சனின்னு சொல்லி ஒரு படம் ஒன்று பண்ணாங்க. அதனால் பரபரப்பாக பேசப்பட்ட படம். அதில் ப்ரொமோஷனுக்கெலாம் நல்லா வந்தாங்க, ஜாலியாக பேசுனாங்க. அதில் ஹீரோ வந்து பேசில் ஜோசப் தான். பட்டு அவரும் ஹீரோயினும் நல்லா அந்த கெமிஸ்ட்ரி 2 பேருக்குமே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. நல்லா அவங்களுடைய அந்த ஜேர்னி வந்து நல்லா இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் இப்படி ட்ராவல் ஆகி போயிட்டுருக்கு. திடீர்னு பார்த்தோம்னா ஒரு 4 மந்த்ஸாகவே அவங்க வந்து வெளியிலேயே வரல. nazriya எங்கே எங்கே அப்படிங்கிற அளவுக்கு சோசியல் மீடியாவில் பேசுகிற அளவுக்கான ஒரு ஸ்டேஜில் இருந்தது இப்போ அது. பட் அவங்க பர்த்டே கூட செலிப்ரேட் பண்ணலட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ண முடியலனால சில தனிப்பட்ட விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது.
அதான் சார், இப்போ பர்த்டே கொண்டாடல, அந்த படத்தோடைய வெற்றி விழா கொண்டாடல, நியூ இயர் கொண்டாடல, நான் ஃப்ரெண்ட்ஸோட ஃபோன் பிக் பண்ணல, அண்ட் எனக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டியை கூட நான் ஏற்றுக்கல, அவங்கள்ட்ட ரிசீவ் பண்ணல, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு எல்லார்ட்டையுமே பயங்கரமாக மன்னிப்பு கேட்குறாங்க. இப்போ எதையுமே ரிசீவ் பண்ணாமல் ஒரு தனிமைப்படுத்திக்கிட்டு ஒரு ஒரு மன உளைச்சல்ல இருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருந்துரும் சார்?
இல்லை, அதுதான் அதுக்கு என்ன காரணம் எடுத்தோம்னா ஒரே காரணம் தான் இருக்கும். ஏன்னா சில தனிப்பட்ட விஷயங்களை சொல்ல முடியாதுன்னு வேறு அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டில் வேறு ஒன்று வருதுன்னா, பகத் பாசிலுக்கும் அவங்களுக்கும் இப்போ அண்டர்ஸ்டாண்டிங் சரியான முறையில் இல்லைங்கிற ஒரு மெசேஜ் தான் வருது. பட் அது காரணம் என்னென்னா, அவங்க ஒரு வந்து ஹீரோயின், இவர் வந்து Fahadh Faasil hero and villain character artist, அவரு ஒரு பக்கம் ட்ராவல் பண்ணால் ரெண்டு பேருக்கு டைமிங்கே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஃபேமிலியில் உட்காந்து பேசி இந்த ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒருத்தர் ரெண்டு பேரும் பிரியறதுக்கு மிகப்பெரிய காரணம் என்னென்னா அந்த கம்யூனிகேஷன் கிடையாது, டைம் இல்லைன்னு சொன்ன ஒரு விஷயந்தான். பட் இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அந்த மாதிரி தான் இருக்குது. அவங்களுடைய அதாவது 24 ஹவர்ஸில் எங்கே இருக்காங்கன்னே தெரியல ரெண்டு பேருமே அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். பட் இதில் என்னென்னா, இந்த சூக்ஷ்ம தர்ஷினி படத்தினுடைய அந்த படப்பிடிப்பில், அந்த ப்ரொமோஷனில், அதுக்கப்புறம் அவங்க கலந்துக்கிட்ட விஷயங்களை இன்டர்வியூலாம் வந்து அந்த சோசியல் மீடியாவில் பேசுகிற விஷயங்களை வச்சு நம்ம ஒரு விஷயத்தை இதை கன்வே பண்ணோம்னா, பேசில் ஜோசப்புக்கும் அவங்களுக்கும் நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வேற சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு போகுங்கிறது வந்து சரியாக தெரில. ஏன்னா சில விஷயங்கள் தெரியாமல் நம்ம பேசுகிறது வந்து அவ்வளோ சரியாக இருக்காது. பட் பகத் பாசிலுக்கும் நஸ்ரியாவுக்கும் ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஸோ மிஸ் ஆகிருக்கு.
இல்ல
அந்த மிஸ் ஆன அடிப்படையில் வந்து இவங்க தன்னைத்தானே தனிமைப்படுத்திக்கிட்டாங்க. ஸோ மன உளைச்சலில் மன நிம்மதி இல்லாமல் யாரையும் மீட் பண்ணுறதில்ல, அவங்க அப்பா அம்மாவையும் மீட் பண்ணுறதில்ல, இவங்களையும் பேசுறது கிடையாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா படையப்பாளர் ரம்யா கிருஷ்ணன் நீலாம்பரி எப்படி இந்த தனிமையை அடைக்கப்பட்டாங்களோ அதே மாதிரி இவங்களுக்குள்ளேயே ஒரு நம்ம இந்த என்ன சொன்ன கொரோனா பீரியடில் லாக்டவுனில் உள்ளே போட்டு லாக் பண்ணாங்களே அந்த மாதிரி அவங்களுக்குள்ளேயே லாக் பண்ணிக்கிட்டாங்க. பட் அவங்களுக்கு அதாவது கான்டாக்ட் பண்ணவே முடியல, ப்ரொடியூசரோ ஹீரோவோ அடுத்த ஒரு கம்பெனி பேசலாம்னா பேச முடியல, எந்த ஃபோன் காலையும் அட்டன் பண்ணல அவங்க. ஸோ டோட்டலாக ஒரு 4-5 மாதமாக வந்து டோட்டலாக டெட்டில் இருக்காங்க அவங்க மேட்டர் சார்.
இப்போ ஃபகத் ஃபாசிலுக்கும் அவங்களுக்குமான அந்த உறவுல ஏதோ ஒரு விரிசல் இருக்காது. அதாவது விவாகரத்து போற அளவுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்குமா சார்?
இல்லை கண்டிப்பாக, ஏன்னா அவங்க சொல்கிறாங்க இல்லையா, தனிப்பட்ட விஷயங்களை ஷேர் பண்ண முடியலைங்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட இன்னொரு 1 வீக்லேயே அவங்களோட என்ன சொல்ல வராங்க விஷயத்தை அவங்களே ஸ்டேட்மெண்ட்டில் கண்டிப்பாக சொல்ல வருவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த ஒரு தகவல் அடிப்படையில் ரெண்டு பேருமே வந்து டைவர்ஸ் ஆன வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது அப்படிங்கிறத என்னுடைய பார்வைக்கு தோணுது சார்.
அப்போ அவங்க தற்போது சேர்ந்து இல்லாம தனிமையில ரொம்பவே மனக்குழப்பத்துல இருக்காங்கன்னு.
எஸ், அதாவது அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க. பட் இவங்க தனிமைப்படுத்திக்கிட்டாங்க. தனிமைப்படுத்திட்டு இவங்க யாரையும் மீட் பண்ணுறதில்ல.
ஆனா இப்ப ஃபகத் ஃபாசிலுமே இப்ப சமீப இந்த சில வருடங்கள்ல ரொம்ப பீக்ல இருக்காரே சார். அவருக்குன்னு தமிழ் ஆடியன்ஸ் வந்து ஒரு பெரிதளவுல ஃபகத் ஃபாசிலை கொண்டாடுற அளவுக்கு பீக்ல இருக்காரு. கேரக்டராகவுமே அப்படிதான், ஐ மீன் வெளியே ப்ரொஜெக்ட் ஆகிறத சொல்றேன். ரசிகர்களுமே ரொம்ப ஒரு ஜெம் அப்படிங்கிற அளவுக்கு அவரை கொண்டாடுறாங்க இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது தனிப்பட்ட வாழ்க்கையில அவர் செய்யற தவறுகளாக ஏதாவது இருந்திருக்குமா? அதுதான் அவர்களுக்குள்ள விரிசலுக்கு காரணமா?
இல்லை, நீங்கள் படங்களில் பார்க்குற பகத் பாசில் வேறு, லைவாக பார்க்குற பகத் பாசில் வேறு யாருக்கும். எப்போவுமே ஒரு கேரக்டர் வந்து ரெண்டு விதமான ட்ராவல் பண்ணுவாங்க. நீங்கள் படத்தில் ஹீரோ பார்த்தீங்கன்னா நிஜத்தில் வில்லனாக இருப்பாங்க.
ஸோ எம்என்எம்பிஆர் வில்ல நேரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பயபக்தோடு இருக்கிற ஒரு கேரக்டர் அவர் அதை. ஸோ நீங்கள் அதை இதை கம்பேர் பண்ண முடியாது. இந்த பகத் பாசில் யார் அப்படிங்கிறது நஸ்ரியாவுக்கு தான் தெரியும், சரிங்களா? வெளிப்படையாக பார்க்க போனால் வந்து சில இந்த கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் தான் ரெண்டு பேருக்குமே இருக்குது, கிட்டத்தட்ட இருக்குது, அதான் தெரியுது பார்வைக்கு. அவங்க இனிமேலும் சேர்ந்து அந்த பயணம் தொடருமாங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான்.
இப்போ சார் அவங்க சில விஷயங்கள்லேருந்து நான் மீண்டு வருவதற்கான முயற்சிகளையும் எடுத்திருக்கேன், நான் நிச்சயமாக கம்பேக் தருவேங்கிறாங்க. அது எதை சொல்ல வராங்க சார்? நான் அதுக்கான பாதையில் தான் இருக்கேன், என்னை தேடுற என்னை மீட்டு கொள்கிற பாதையில் இருக்கேன் அப்படின்னா, நீங்கள் சொல்கிறது போல் ஒரு சில வருடங்களுக்கு முன்பு nazriya அப்படின்னாங்கன்னா நான் அதை என்னை மீட்க வரேன்னு சொல்ல வராங்களா, அல்லது என்ன சார் இடத்துல அவங்களுக்கு உடல் ரீதியாக வேறு ஏதாவது பிரச்சனை? இப்போ சமந்தா கூட ஒரு சில ஒரு நோயெல்லாம் ஏற்பட்டதாக நம்ம கேள்விப்பட்டோம், அது மாதிரியான நோய்கள் எதுவும் அவதிப்படுறாங்களா?
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. இவங்களுக்குள்ளே அந்த ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற அந்த விஷயங்களை பற்றி தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அதை இன்னும் கொஞ்ச நாளில் நான் மீண்டு வரேன், அதிலேருந்து நான் வெளியில் வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ என்னென்னா அதுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு சிக்கலில் இருக்காங்க அவங்க. nazriya வந்து வெளியில் சொல்ல முடியாத சிக்கலில் இருக்காங்க. அப்படி தான் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்லேயே நமக்கு தெரிய வருது. விசாரித்த வகையிலையும் அப்படி தான் ஒரு தகவலும் வருது. அதை பகத் பாசிலுக்கும் அவங்களுக்கும் டோட்டலாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் டோட்டலாக கிடையாது. ஸோ மீண்டும் நான் வருவேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், என்னை தொடர்பு கொண்டு நான் உங்களை பேச முடியாததுக்கு ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. டோட்டலாக ஹோல் இண்டஸ்ட்ரியே பார்த்தீங்கன்னா கேரளா இண்டஸ்ட்ரியே நஸ்ரியாவை தேடிக்கிட்டு இருக்காங்க சுருக்கமாக சொல்ல போனால். பட் அவங்க தனிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. பட் அவங்க வெளியில் வரணும். அவங்க வந்து இன்னும் சில விஷயங்கள் ஓப்பன் பண்ணால் தான் நமக்கு தெரிய வரும்.
இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே காரணங்களாக தெரியுது சார். இப்போ கேரளா இண்டஸ்ட்ரியே கொஞ்சம் கொஞ்சம் அப்செட் தான் உங்களோட அறிக்கையின் மூலியமாக, அண்ட் அவங்களுமே தேடிக்கிட்டு இருக்காங்க. ஓகே சார். ஆனால் அவங்க நல்லா லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. nazriya வந்து ரொம்ப இளம் வயதிலே மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க பொழுது அந்த வயது வித்தியாசம்லாம் பார்க்கல. அந்த அவங்க அப்போ கல்யாணம் பண்ணிக்கும்போது நஸ்ரியாவுக்கு கல்யாணமா அதுக்குள்ளேயா அப்படின்னு பலர்லாம் ஃபீல் பண்ண கதைகள் எல்லாம் இருக்குது சார். அப்படி இருக்கும் பொழுது எப்படி சார் இந்த படம்?
கிட்டத்தட்ட ஒரு 20-21 இயர்ஸில் அவங்க மேரேஜ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். இப்போ 30 இயர்ஸ் தான் நமக்கு அவங்களுக்கு ஏஜ் ஆகுது. பட்டு ரொம்ப விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணாங்க பகத் பாசில். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியில் அவங்க வந்து ஒரு சுருக்கமாக ஒரு 4-5 படம் தான் பண்ணாங்க, பெரிய லெவலில் பண்ணல அவங்க. அதில் நையாண்டி அப்படிங்கிற ஒரு படம் பண்ணிட்டு ட்ராவல் பண்ணும்போது வந்து தனுஷ் ஹீரோ, இவங்க ஹீரோயின், சர்க்குணம் டைரக்ஷனில் ஒன்று பண்ணாங்க.
தனுஷ் சார் ஹீரோ பண்ணியிருப்பாங்க.
பட் அந்த படத்தில் சில குழப்பங்கள் நிறைய உருவாச்சு அவங்களுக்கு. என்னென்னா அவங்களுடைய கேரக்டர் வைஸாக சொல்கிறதுக்காக இந்த விஷயத்தை நம்ம பேசுகிறோம். அவங்களுடைய கேரக்டரே வந்து நீட்டாக இருக்கும். ஸோ இந்த ஓவர் கிளாமர் பண்ண மாட்டாங்க, செக்ஸுவலாக ஒன்று பண்ண மாட்டாங்க, ரொம்ப நீட்ஃபுல்லாக அழகாக இருக்கும்.
அவங்க படங்களும்
அவங்க படங்கள் பார்த்தீங்கன்னா ராஜா ராணி, அந்த இந்த திருமணம் மிக்கா, நேரம், ஒரு வாய்மூடி பேசலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும், கேரக்டர் வைஸ் நல்லா இருக்கும்.
ம்
ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் அவங்க. இந்த நையாண்டியில் வந்து ஒரு ட்ரெய்லரில் வந்து ஒரு க்ளோஸ்அப் ஷாட் ஒன்று வச்சுருப்பாங்க, டைரக்டர் வச்சுருப்பாரு, அது ட்ரெய்லரில் தான். அப்போ அதை பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆனாங்க. போலீஸ் கேஸ்லாம் கொடுத்தவங்க நிறைய அடுத்த கட்டத்துக்கு போனாங்க. ஏன்னா ஒரு சின்ன ஒரு ஷாட்டுக்கே அவங்க வந்து இந்தளவு ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒருவேளை பகத் பாசிலுடைய அந்த கம்யூனிகேஷன் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அது இவங்க பிளாஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ம்
பட் இவங்களுடைய இதுக்கு அவர் பிளாஸ்ட் ஆகிறாரா இல்லை பகத் பாசில் இவங்க பிளாஸ்ட் ஆகிறா அப்படிங்கிற ஒரு விஷயம் வேறு நமக்கு இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு இப்போ மேட்ரு தான். ஸோ அவங்க டோட்டலாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த கேரக்டர் வைஸ் வந்து ஓரளவு பார்க்குற வரைக்குமே கொஞ்சம் நீட்ஃபுல்லாக தான் இருக்காங்க. பட் பார்ப்போம், இன்னும் ஒரு 4 மாதம் அவங்க தனிமைப்படுத்திருக்காங்க, மீண்டும் வருவேங்கிறாங்க, வந்து உங்களை சந்திக்கிறேன்னு சொல்கிறாங்க. இவருடைய விளக்கங்கள் என்னங்கிறத நமக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இல்லை சார், இப்போ ஒரு திரைப்படத்தில் ஒரு காட்சி வைக்கிறாங்க, அது வந்து nazriya பற்றி தப்பாக வந்து எனக்கு இது நான் வந்து அலோவ் பண்ணல, என்னையே அப்படி தப்பாக காட்டுறீங்கிற ஒரு கோபத்தில் போய் ஒரு வழக்கு போடுறாங்க, ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க. ஆனால் காதலித்து திருமணம் செஞ்சுருக்காங்க. அவங்க அப்படி டக்குன்னு தடாலடியாக ஒரு முடிவு எடுக்கக்கூடிய விஷயமா இல்லைல்ல அது. ஏன்னா திருமண வாழ்க்கையில் இருக்கும்போது அப்படி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதுதான் இவர் தான் டைமே இல்லாமல் இருக்காருங்க. பகத் பாசில் பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு சொல்லி ஹிந்தி வரைக்கும் போகிறாரு. அவர் டைமே ஸ்பெண்ட் பண்ண முடியல. இது இவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஈகோ கூட கிளாஷ் ஆகலாம். ஏன்னா 24 ஹவர்ஸ் நீங்கள் ஆக்டிங் ஆக்டிங் போனால் நான் ஒருத்தர் சும்மா வீட்டில் உட்காந்துட்டு இருக்கேன்ல அப்படின்னு nazriya ஃபீல் பண்ணலாம் இல்லையா? அவங்க ரொம்ப விரும்பி விரும்பி கல்யாணம் பட்டது தான், கல்யாணம் பண்ண விஷயந்தான். அப்போ கூட நிறைய ட்ரோல் பண்ணாங்க. ஏன்னா பகத் பாசிலோட அந்த ஹேர் ஸ்டைலு, போக்குவரத்துலாம் அவங்க நஸ்ரியாவுடைய அவ்வளோ அளவுக்கு வந்து இவர் அப்படின்ற மாதிரிலாம் ட்ரோல் பண்ணாங்க. பட் அதெல்லாம் அவங்க கேர் பண்ணல. நமக்கு பிடிச்சதை கல்யாணம் பண்ணி நம்ம ஒன்றா வாழ போகிறோங்கிற ஒரு விஷயம் தான் அது. பட் கல்யாணத்துக்கு அப்புறம் கூட அவங்க நிறைய படங்களை அவாய்ட் பண்ணாங்க. ஸோ நடிக்கவே கிடையாது. தமிழ்லையும் நடிக்கலை, மலையாளத்தையும் நடிக்கலை. ஒரு பீரியடுக்கு அப்புறம் தான் நல்ல கேரக்டர்ஸ் வந்து அவங்க சாய்ஸ் பண்ணி அவங்க பண்ண போகிறாங்க அதில். பட் அவர் ரொம்ப பிஸியாக ட்ராவல் பண்ணுறாரு. தன்னுடைய ஒய்ஃப் இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி வரணும், செய்யணும். பட் அவருடைய போக்கு வேறு மாதிரி இருக்குது. இவங்க வீட்டில் வந்துட்டு அதாவது 24 ஹவர்ஸ் தானே திங்க் பண்ணுறதுக்கான சொல்லி எப்படினாலும் திங்க் பண்ண தோணும் மனுஷனுக்கு. அதாவது அப்படியே அவங்க வந்து யோசனை பண்ணிகிட்டு இருந்திருக்கலாம். இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப் விட்டுட்டு அவங்களும் சினிமாக்குள்ளே வர்றாங்க. வந்து சில படங்கள் பண்ணுறாங்க, பேசப்படுது. ஸோ இப்போ 4 மாதத்துக்கு முன்னாடி சூஸ்ம தர்சின்னு சொல்லி ஒரு படம் nazriya மேடம் பண்ணி அந்த படம் நல்லா பேசப்பட்டுச்சு, நல்ல கேரக்டர் இருந்தது. கேரள மக்களால் வந்து அவங்களுடைய அந்த கேரக்டர் பாராட்டப்பட்ட விஷயம். அதுக்கு சில ப்ரொமோஷன்லாம் ட்ராவல் பண்ண வேண்டியது வரும். அப்போ எல்லாம் இண்டஸ்ட்ரியிலாம் எல்லாம் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், வாடா படம்னு பேசிக்குவாங்க, அடித்து பேசி, இதெல்லாம் சகஜம் இது. அப்படி அவங்க இந்த இன்டர்வியூலெல்லாம் nazriya Basil ஜோசப்பை வந்து பேசின விஷயங்களை பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. nazriya ரொம்ப ஃப்ரீடமாக இப்படி பேசுகிறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு. இந்த தகவல் வந்து பகத்துக்கும் போயிருக்கலாம். அதை வச்சு அவர் ஏதாவது பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரியும் சில விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. என்னுடைய கவனத்துக்கு என்ன பண்ணால், பகத் பாசில் ஒரு ஜென்யூனான ஒரு கேரக்டர், நஸ்ரியாவும் நல்ல அழகான ஒரு நியூட் பேர்சன். பட் படத்துக்கு சில விஷயங்கள் பண்ணும்போது அது தவறுதலாக சித்தரிக்கப்படுது. பட் அது கூடாதுன்னு தான் நான் சொல்ல வரேன். நான் என்னுடைய பார்வைக்கு அப்படி கிடையாது. அதை இது ஒரு காரணமாக இருக்குமா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசப்படும் போது அவங்களுக்குள்ள மனசு வந்து தானே, மனசு அப்படின்னு நினைக்கணும் போது நம்ம இப்படி ஃப்ரீடாக பேச இப்படிலாம் பேசப்படுறாங்கன்னு சொல்லி அவங்க கொஞ்சம் அதை ஓர டிப்ரெஷனில் போய் லாக் ஆகிருக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு வந்து இனிமேல் அவங்க ஒன்றா ட்ராவல் ஆகின வாய்ப்புகள் கம்மின்னு தான் எனக்கு தோணுது.
பட் இருந்தாலும் அவங்க ஒன்றா சேர்ந்து இருக்கணுங்கிறத என்னுடைய ஆசையும் கூட.
இப்போ புரியுது, அந்த புரிதல் காதல் எல்லாமே இருக்குது. அந்த நேரமின்மை அவங்களுக்காக அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுற விதத்தில் ஒரு சின்ன ஒரு குறை வந்தால் கூட அதுவே ஒரு சின்ன விரிசலாக மாறின சமீபத்தில் காதல் ஜோடிகள்லாம் பார்த்தோம். அந்த வகையில் இது இருந்துடக்கூடாது. ஏன்னா வந்து ஆரம்பத்தில் ட்ரோல் பண்ணாங்க சார், nazriya வந்து ஃபகத் ஃபாசில கல்யாணம் பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து ஃபகத் ஃபாசில் அவங்க ஃபகத் ஃபாசில் தான் டாப்புங்கிற மாதிரி nazriya அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் ஆடியன்ஸ் பார்க்குறாங்க. எது எப்படினாலும் அவங்க சேர்ந்து வாழ்ந்தால் சந்தோஷம். அவங்க மீண்டும் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்து வந்து பார்ப்போம் சார்.
இல்லை, மீண்டும் வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னா நல்ல கப்புள்ஸ் அவங்க, பார்க்குறதே ரொம்ப க்யூட்டாக அழகான ஒரு கப்புள்ஸ் தான். பட் ஏதோ ஒரு மனநிலையில் வந்து டோட்டலாக லாக்காக இருக்காங்க. பட் அவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லி சின்ன ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுத்து அதில் வந்து கொஞ்சம் வெளியே கொண்டு வரணும். இல்லைன்னா பகத்தே போய் உட்காந்து கொஞ்சம் பேசணும். பேசுனாங்கன்னா தன்னுடைய மனசில் என்ன இருக்கிறத சொன்னால் அவங்களும் சொன்னாங்கன்னா இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, லேசாக கீறல் சரி பண்ணிடலாம். பட் மீண்டும் வருவேன் இருக்காங்க இல்லையா, கண்டிப்பாக வரட்டும், வந்து நல்லபடியாக இருக்கணுங்கிறது தான் நம்மளுடைய விருப்பம்.
ஓகே சார், நிச்சயமாக சார். பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.